அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று தினம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இந்த Anura Kumara Dissanayake அவர்களுடைய நேற்றைய வருகை, குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கான நேற்றைய வருகையானது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். அதாவது தென்னிலங்கையிலும் சரி, வெளிநாடுகளாலும் சரி, இந்தியாவாலும் சரி மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அல்லது கண்காணிக்கப்பட்டு கொண்டிருந்த, பார்க்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு விடயம் என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயணமாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே, அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே கலந்து கொண்டு பலதரப்பட்ட விடயங்களை சொல்லியிருக்கின்றார். இதன் போது மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய, அதுவும் தமிழ் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பல நன்மை பயக்கக்கூடிய விடயங்கள் இடம்பெறப் போகின்றது என்ற செய்தி வந்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, குறிப்பாக இந்த வடக்கு பகுதியிலே, வடக்கிலே குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே மக்களினுடைய காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கின்ற விடயம் எல்லோருக்கும் தெரியும். எனவே இது சார்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு விடுவிக்கப்படாத காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே Anura Kumara Dissanayake தன்னுடைய அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். அத்தோடு யாழ்ப்பாணத்திலே ஒரு கடவுச்சீட்டு அலுவலகம், இந்த பாஸ்போர்ட் எடுப்பதற்கு நாங்கள் ஒன்று கொழும்புக்கு செல்ல வேண்டும் அல்லது வவுனியாவுக்கு செல்ல வேண்டும். எனவே வவுனியாவுக்கு சென்றால் நிறையிலே காத்திருக்க வேண்டி வரும், அங்கே பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுகின்றது. கொழும்புக்கு சென்றால் ஓரிரு நாட்கள் தங்கியிருந்துதான் அந்த கடவுச்சீட்டை பெற்றுக்கொண்டு வீடு திரும்ப வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொண்ட Anura Kumara Dissanayake யாழ்ப்பாணத்திலும் ஒரு கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய பிரத்யேக வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார். இதற்கிணங்க யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திலே இந்த அலுவலகத்தை திறக்க வேண்டும் அல்லது திறக்க முடியுமா என்ற அடிப்படையிலே யாழ்ப்பாணம் பதில் மாவட்ட செயலாளராக இருக்கிற பிரதீபன் அவர்களிடம் வினவிய போது அவரும் இடப்பற்றாக்குறை இருக்கின்றது, இருந்தாலும் இந்த கடவுச்சீட்டு அலுவலகம் மக்களுக்கு தேவைப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது, இதனால் நாங்கள் இடத்தை ஒதுக்கி தருகின்றோம் என்று அவரும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே மிக விரைவிலே யாழ்ப்பாணத்திலே ஒரு கடவுச்சீட்டு அலுவலகம் உருவாக்கப்பட போகின்றது என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. அதோடு இந்த காணி பிரச்சனை அல்லது விடுவிக்கப்படாத காணிகள் சார்ந்து முடிவெடுக்கப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த போதைப் பொருள் இங்கே இடம்பெறுகின்ற அசம்பாவிதங்கள் சார்ந்து அனுரகுமார திசாநாயக்கோட முறையிடப்பட்டிருக்கின்றது. இதற்கு அவர் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது போலீசாரை எச்சரித்திருக்கின்றார். எப்படி என்று பார்க்கின்ற போது, குறிப்பாக மக்களினுடைய மனதை போலீசார் வெல்ல வேண்டும். இந்த போலீசார் மக்கள் மனதை வெல்லவில்லை. குறிப்பாக வடக்கு வடக்கிலே வடக்கு கிழக்கு பகுதிகளிலே மக்கள் போலீசார் மீது வெறுப்போடு இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே மக்கள் மனங்களை போலீசார் வெல்கின்ற போதுதான் இந்த போதைப் பொருள் பாவனையோ அல்லது சட்ட சட்டத்துக்கு புறம்பான விடயங்கள் இடம்பெறுவதையோ தடுக்க முடியும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பிமல் ரத்நாயக்கவும் அதே இடத்திலே ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கின்றார். தான் கிளிநொச்சியினுடைய ராமநாதபுரம் மற்றும் வவுனியாவுடைய ஈச்சங்குளம் போன்ற பகுதிகளுக்கு செல்கின்ற போது போலீஸ் நிலையங்களை மூடிவிடும்படி மக்கள் அங்கே எச்சரிக்கை கொடுக்கின்றார்கள். எதற்காக தன்னிடமே குறிப்பிட்டிருந்தார்களாம். எதற்காக என்று பார்க்கின்ற போது சட்டவிரோத நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றது என்று போலீசாருக்கு சொன்னவுடன் போலீசார் உடனடியாக அந்த சட்டவிரோத செயலை செய்கின்றவர்களுக்கு தகவல் வழங்குகின்றார்கள். இதனால் எங்களை பாதுகாக்க வேண்டிய போலீசார் இந்த வேலைகளை செய்து வருகின்றார்கள். போலீஸ் நிலையம் இருந்தும் இங்கே குற்றங்கள் இடம்பெறுகின்றது, போலீஸ் நிலையங்களை மூடிவிடுங்கள் என்ற அடிப்படையில் மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். இங்கும் பல பகுதிகளில் இன்று சில அசம்பாவிதங்கள் இடம்பெறுவதற்கு போலீசாரும் காரணம் என்று பரவலாக மக்கள் பேசி வருகின்றார்கள். அவர்கள் அங்காலே பணத்தை வாங்கிவிட்டு இங்காலே விட்டு விடுவார்கள் என்றெல்லாம் பரவலாக மக்கள் பேசி வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் Anura Kumara Dissanayake இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். மக்கள் மனங்களை போலீசார் வெல்ல வேண்டும் என்ற அடிப்படையில். அதோடு தமிழ் இளைஞர்களை போலீஸ் சேவையிலே இணையும்படி அழைப்பு விடுத்திருக்கின்றார். குறிப்பாக தமிழ் பேசுகின்ற அதிகாரிகள் போலீஸ் சேவையிலே இல்லை. எனவே நிச்சயமாக தமிழ் இளைஞர்கள் இதிலே இணைந்து இந்த தேவையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், அல்லது தமிழ் பேசுகின்றவர்களுடைய எண்ணிக்கை இந்த போலீஸ் சேவையிலே அதிகம் வேண்டும், இதனால் தமிழ் இளைஞர்கள் போலீஸ் சேவையிலே இணைய வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு இந்த யாழ்ப்பாணத்திலே குறிப்பாக பருத்தித்துறை, அதே போன்று கிளிநொச்சியினுடைய பரந்தன், அதே போன்று இந்த கிளிநொ முல்லைத்தீவினுடைய இந்த மாங்குளம் போன்ற பகுதிகளிலே கைத்தொழில் பேட்டைகள், கைத்தொழில் வலயங்கள் உருவாக்கப்படும் என்ற அடிப்படையில் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இந்த கைத்தொழில் வலயங்கள் என்று பார்க்கின்ற போது உண்மையிலேயே மிக முக்கியமான, அதாவது அந்த இடத்தை மையமாக கொண்டு பல அபிவிருத்திகள் உருவாகும், பல உட்கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்படும், பல குடியேற்றங்களை கூட நாங்கள் செய்யலாம். அது மாத்திரமல்லாமல் அந்த அந்த கைத்தொழில் பேட்டைகளை மையமாக கொண்டு பல குடும்பங்கள் பயன்பெறும். எனவே அப்படியான கைத்தொழில் பேட்டைகளை இந்த காங்கேசந்துறை, அதே போன்று பரந்தன், அதே போன்று மாங்குளம் போன்ற பகுதியிலே உருவாக்கப் போகின்றோம். இதன் அடிப்படையிலே வடக்கினுடைய அபிவிருத்திக்கு நாங்கள் உந்துதலாக செயற்படுவோம் என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் Anura Kumara Dissanayake. அப்படி இருக்கின்ற போது தையிட்டி விகாரையை பற்றி அவரிடம் கேள்வி எழுப்பப்படுகின்ற போது கொஞ்சம் மௌனம் சாதித்திருந்தார். அந்த தையிட்டி விகாரை தொடர்ச்சியாக இருக்குமா அல்லது அகற்றப்படுமா என்ற கேள்விக்கு அவர் எந்த பதிலும் சொல்லவில்லை என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். அதோடு இங்கே வடக்கு மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் மிக விரைவிலே தீர்த்து வைக்கப்படும் என்றும் சொல்லியிருந்தார். அதன் பின்னர் வல்வெட்டிக்கு துறைக்கு சென்றிருந்தார். அதன் பின்னர் மாவை சேனாதிராசா அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்றிருந்தார். அங்கே எல்லோரோடும் அவர் உரையாடிவிட்டு வல்வெட்டித்துறை பகுதிக்கு சென்றிருந்தார். இந்த வல்வெட்டித்துறையிலே வைத்துக் கொண்டு மக்கள் முன் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இனி ஒரு யுத்தத்திற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம். இன்னும் ஒரு யுத்தம் இடம்பெறுவதற்கு ஒருபோதும் நாங்கள் இந்த அரசாங்கம் இடம் அளிக்காது, நாட்டை பிரிவுபடுத்துவதற்கு இந்த அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது என்றும், இப்போது இந்த நாட்டை பிரிவுபடுத்துவதற்கும் யுத்தத்தை அல்லது இன்னொரு யுத்தத்திற்கு தூண்டுவதற்கும் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கையிலே ஒரு சிலர் செயற்படுகின்றார்கள், இப்போது இந்த அமைப்புகள் ஒன்று சேர்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே ரணில் மற்றும் மஹிந்த தரப்பை கை சுட்டி காட்டியிருக்கின்றார், விரல் சுட்டி காட்டியிருக்கின்றார் இந்த Anura Kumara Dissanayake. எனவே அவர்களுடைய எண்ணம் ஒருபோதும் நிறைவேறப் போவதில்லை. இனி இனவாத பேச்சுகளுக்கு இடமில்லை. இனவாத பேச்சு பேசுகின்ற போது அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் இந்த இந்த இனவாத பேச்சு இந்த அரசாங்கத்திலே எந்த ஒரு அரச மட்டத்திலே, அதுவும் அமைச்சர்களிடமோ அல்லது அந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களிடமோ இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். மாறாக அவர்கள் எல்லோருமே இனவாதமற்ற ஒரு நாட்டை, மதவாதமற்ற நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதிலே மிக தீவிரமாக இருக்கின்றார்கள். ஏன் பௌத்த சாசன அமைச்சர் கூட மிகவும் எல்லா மதத்தையும் மதித்து எல்லா மதத்தினுடைய எல்லா மதத்தினுடைய விழாக்களுக்கும் சென்று எல்லோரோடும் சமமாக பழகுகின்ற ஒரு விடயத்தை செய்து வருகின்றார். ஆனால் இதற்கு முன்னர் இருந்த இந்த பௌத்த சாசன அமைச்சரான விதுர விக்ரம நாயக் என்ன செய்தார் என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த குருந்தூர்மலை பிரச்சனைக்கெல்லாம் வேட்டியை வரிந்து கட்டி கொண்டு முதலாவது ஆளாக வந்து நின்றது அவர்தான். எனவே இப்படியாக அவர்கள் கொஞ்சம் விட்டுக் கொடுப்போடு பயணிக்கின்றார்கள் இந்த அரசாங்கம் என்பது. அதாவது இங்கே இனவாதம் மதவாதமற்ற நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு பயணிக்கின்றார்கள் என்பது தெரிய வருகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. அதோடு இதிலே மிக முக்கியமான விடயம், மக்கள் அதிகளவாக திரண்டு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அன்பை காட்டியிருந்தார்கள். அவரை வயோதி அதாவது வயோதிபர்கள் எல்லோருமே தாய்மார்கள் எல்லாம் கட்டி தழுவி அன்பை பொழிந்திருந்த விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. இதைத்தான் சில சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற போது அருவருப்பான வேலைகளை அந்த சமூக வலைத்தளங்களிலே பதிவிடுகின்றவர்கள் செய்து வருகின்றார்கள். குறிப்பாக தலைவரோடு அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஒப்பிட்டு சில கருத்துக்களை அவர்கள் பகிர்ந்து வருகின்றார்கள். இந்த இழிவான கேவலமான செயற்பாடுகளை இந்த சமூக வலைத்தள போராளிகள் நிறுத்தி கொண்டீர்கள் என்றால் சிறப்பாக இருக்கும். தலைவர் என்பவர் வேறு, அவரை நாங்கள் எந்த இடத்தில் வைத்திருக்கின்றோம் என்பது எல்லோருக்கும் தெரியும். அனுரகுமார திசாநாயக்க என்பவர் வேறு. அதாவது இப்போது மக்களே இவரை அதிகமாக நேசிக்கின்றார்கள் என்றால் இந்த இனவாதமற்ற அல்லது மதவாதமற்ற தமிழ் மக்கள் மீது அதிகமான அழுத்தங்களை அல்லது தமிழ் மக்களை விரோதியாக பார்க்காத ஒரு ஜனாதிபதி என்ற அடிப்படையிலே தான் இவரை நேசிக்கின்றார்கள். இதே ஒரு அன்பைத்தான் மக்கள் குறிப்பாக சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்கவுக்கும் ஒரு காலத்திலே கொடுத்திருந்தார்கள். தம் மக்கள் பயன்படுத்துகின்ற ஒரு பை இருந்தது, சந்திரிகா பை, அதாவது சந்திரிகா பேக் என்று சொல்வார்கள், சந்திரிகா சாரி என்று சொல்கின்ற நிலையெல்லாம் அந்த அளவிற்கு சந்திரிகாவுக்கு மக்கள் தங்களுடைய அன்பை அள்ளி வழங்கிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. அதே ஒரு நிலைப்பாட்டை இப்போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்குகின்றார்கள். இது இதற்கு முதல் இருந்த ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்படவில்லை தமிழர்களினால். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அவர்களுடைய செயற்பாடுகளும் அவர்களுடைய நயவஞ்சக தன்மைகளினாலும் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அனுரகுமார திசாநாயக்கவை மக்கள் கொஞ்சம் ஏற்றுக்கொள்கின்றார்கள். கொஞ்சம் என்ன, மக்கள் நல்ல நல்ல விதமாகவே மனதிலே வைத்துக் கொள்கின்றார்கள். அதற்காக தலைவரோடு அவருடைய புகைப்படத்தை ஒப்பிட்டு தலைவரும் ஒரு தாயை கட்டியணைத்துக் கொண்டிருக்கின்ற புகைப்படத்தையும் அனுரகுமார திசாநாயக்கவையும் ஒரு தாய் கட்டியணைத்திருக்கின்ற புகைப்படத்தையும் ஒப்பிட்டு கருத்துக்களை பகிர்வதை நிறுத்திக் கொள்வது சிறப்பாக இருக்கும். காரணம், தலைவர் என்பவர் வேறு, அனுரகுமார திசாநாயக்க என்பவர் வேறு என்பதை புரிந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். மாறாக மக்கள் மதிக்கின்றார்கள் அனுரகுமார திசாநாயக்க என்பதை மறுத்துவிட முடியாது. அதற்காக உங்களுடைய அரசியலை அதற்குள்ளே திணிக்க வேண்டாம் என்பது எல்லோரும் சொல்கின்ற அல்லது இதை பார்க்கின்றவர்கள் சொல்கின்ற விடயமாக இருக்கின்றது. அதோடு இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய நடவடிக்கைகளினால் இப்போது மகிந்த ராஜபக்ச தரப்பு இப்போது உடனடியாக ஒன்று சேர வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கான காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இப்போது நாமல் ராஜபக்ச கிராம மட்டங்களிலே தங்களை பலப்படுத்துவதற்கு களமிறங்கி இருக்கின்றார். இதிலே இன்னும் ஒரு வேடிக்கை என்று பார்க்கின்ற போது அதற்குள்ளே வருகின்ற கிராமங்களிலே வடக்கிலே இருக்கின்ற கிராம கிராமங்கள், குறிப்பாக கிளிநொச்சி முல்லைத்தீவு கிராமங்களும் உள்ளடங்குகிறது என்பதுதான் வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தாங்கள் முழு முழு பகுதிகளையும் கைப்பற்ற வேண்டும் என்றால் கிராம மட்டங்களிலே வேலையை ஆரம்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது அனுராதபுரத்திலிருந்து தன்னுடைய வேலைகளை ஆரம்பித்திருக்கின்றார் இன்று முதல் இந்த நாமல் ராஜபக்ச. எனவே அனுராதபுரத்திலே இப்போது மக்கள் சந்திப்புகளை கிராம மட்டங்களிலே ஏற்பாடு செய்து தங்களுடைய தேவையை மக்களுக்கு உணர்த்துகின்ற வகையாக இப்போது செயற்பட ஆரம்பித்திருக்கின்றார். இது தொடர்ச்சியாக இடம்பெறும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு, அதாவது நாங்கள் கடிதங்களை வழங்கப் போவதில்லை என்ற அடிப்படையிலே ஆனந்த விஜயபாலா குறிப்பிட்டிருக்கின்றார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். அதோடு இதற்கான சட்டமூலத்தையே நாங்கள் உருவாக்கப் போகின்றோம் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது கடிதத்தை வழங்கி அவரை வீட்டுக்கு அனுப்புவதை விட அல்லது வெளியே போங்கள் என்று சொல்வதை விட சட்டமூலம் ஒன்றை புதிதாக உருவாக்குவதனூடாக அவரை வீட்டை விட்டு அப்படியே வெளியேற்றி விடலாம் என்ற அடிப்படையில் இப்போது சட்டமூலம் உருவாக்கப்பட போவதாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த சட்டமூலம் உருவாக்கப்பட வேண்டியதற்கான காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வீட்டினுடைய செலவு, வீட்டிலே இடம்பெறுகின்ற விடயங்கள், அதை விட்டு அவர்களை வெளியே அனுப்பலாமா என்பது சார்ந்து அனுரகுமார திசாநாயக்கவினால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருந்தது. இதை சார்ந்து ஆய்வு செய்யுங்கள் என்று. எனவே அந்த குழு குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இலங்கையினுடைய அரசியலமைப்பின்படி இந்த முப்பத்தி ஆறாவது பிரிவிலே பிரதி பிரிவிலே இருக்கின்ற முப்பத்தி ஆறாவது பிரிவிலே இருக்கின்ற அந்த சரத்தின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை குறைக்க, அதாவது இல்லாமல் செய்ய முடியாது என்று இருப்பதாகவும், எனவே சட்ட மூலத்தில் அதாவது சட்ட திருத்தம் கொண்டு வந்தால்தான் முன்னாள் ஜனாதிபதிகளிடம் இருக்கின்ற வீட்டை பறித்துக் கொள்ள முடியும் என்ற அடிப்படையில் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறதா. எனவே இதனால் மிக விரைவிலே, அதாவது புதியதொரு அரசியலமைப்பு மூன்று வருடங்களுக்கு பின்னர் தான் உருவாக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்னரே முன்னாள் ஜனாதிபதிகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதற்கான ஒரு சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வருவதற்காக இப்போது Anura Kumara Dissanayake தரப்பு இப்போது முனைய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாச இணைவு என்பது மிக தீவிரமான பேசுபொருளாக மாறி வருகின்றது. எனவே இந்த இணைவின் காரணமாக இப்போது அனுரவுக்கு தலையிடி கொடுக்க போகின்றோம் என்ற அடிப்படையிலே அவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் யாழ்ப்பாணத்திலே வைத்த அனுர ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார் சொல்லியிருந்தார் மேல் மட்டத்திலே நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். அவர்கள் மேல் மட்டத்திலே இணைகின்றார்கள், அதாவது அரசியல் மட்டத்திற்குள்ளே அரசியல்வாதிகளாக அவர்கள் இணைகின்றார்கள். ஆனால் கீழ்மட்டம் என்று சொல்லப்படுகின்ற மக்கள் எங்களோடு தான் என்பதை அடித்து கூறியிருக்கின்றார். எனவே இந்த யாழ்ப்பாணத்தினுடைய நிலை அல்லது அனுரகுமார திசாநாயக்கனுடைய பயணத்தின் போது மக்கள் அனுரவுக்கு வழங்கிய ஆதரவை பார்க்கின்ற போது நிச்சயமாக ஒருவேளை மாகாண சபைகளும் இந்த தேசிய மக்கள் சக்தி வசமாகி விடுமோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இதை தமிழ் தேசிய கட்சிகள் உணர்வார்களா என்பதுதான் மிக முக்கியமான கேள்விக்குறியாக இருக்கின்றது. அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் சிலர், அதாவது சிலரை திருத்தவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சிலர் இருக்கின்றார்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்குள்ளே. அவர்களுடைய செயற்பாடு காரணமாக இந்த இணைவு சாத்தியப்படாமல் போக போகின்றதோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். Anura Kumara Dissanayake சொன்ன அத்தனை விடயங்களும் யாழ்ப்பாணத்தில் இந்த கைத்தொழில் போட்டிகளாக இருக்கலாம், தமிழ் மக்களுடைய காணி பிரச்சனைகளாக இருக்கலாம், அதோடு இந்த புதிதாக அபிவிருத்திகள் என்ற அத்தனை விடயங்களும் இடம்பெறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளும் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.